சங்கி என்றால் சகதோழன், நண்பன் என்று அர்த்தம். என்னங்க அது?
இப்போ நம்மளாம் சங்கி தானே, எனக்கு நீங்கள் சங்கி, உங்களுக்கு நான் சங்கி, நமக்கு உலகமே சங்கிங்கிற லெவலுக்கு அண்ணன் வந்திருக்கிறார். அண்ணனுடைய புதிய கண்டுபிடிப்பு. ஏன்னா போன மாசமா ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் சங்கினதுக்காக காலில் கிடந்த செருப்பை கழட்டி மேடையிலே காட்டினாப்புல.
ஆமா, அப்படிலாம் காமிச்சாரு. ஆமா,
பார்த்தியா ஏன்ட்ட செருப்பு இருக்கு, என்ன கலர்னு பார்த்தியான்லாம் காமிச்சாரு.
இல்லை இல்லை, அப்பப்போ அண்ணன் வந்து ஒரு வேர்ச்சொல் ஆய்வுக்குள்ள போவார், எட்டிமாலஜிக்குள்ள. ஒரு சொல் எப்படி தோன்றுறது அப்படிங்கிறதுக்கு ஆய்வுபூர்வமான ஆதாரத்தை கொடுக்கறது இவராக தான் இருக்கும்.
அது பல ஆங்கில வார்த்தைகள் தமிழ்ல இருந்து எப்படி போச்சுலாம் சொல்லியிருக்காப்புல.
போச்சு. இல்லை, தமிழ் குடிகள் பேரே எப்படி வந்துச்சு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ஆ முதலில் வந்தவர் முதலியார்,
ம், கடைசியில் வந்தா கடைசியாரா
பள்ளத்தில் இருக்கிறவர்கள் பள்ளர்கள், அப்ப மேட்டில் இருக்கிறவங்க மேடர்னு எதுவும் வச்சிருக்காங்களா?
வச்சிருக்காங்களா? ரெண்டாவது இங்கே பாருங்க, சகோதரரான் சங்கினா என்ன கொடுமை. தோழர்களே அப்படிங்கிற வார்த்தை உலக ஜனநாயகத்தில், உலக பாட்டாளி வர்க்கத்தில் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற மாதிரியான வார்த்தை. நூறு ஆண்டுகளாக வந்து சமத்துவம் பேசக்கூடிய வார்த்தை தோழர்கள். அந்த தோழர்கள் வார்த்தையை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்து இவர் வந்து சங்கிகள்லாம் சகோதரர்கள் அப்படிங்கிறாரு.
இல்லை, இப்போ அவர் சந்திக்க போன நபர் இருக்கார்ல, அவரே சங்கிங்கிற சொல்லுக்கு இப்படி எல்லாம் விளக்கம் கொடுத்தது இல்லை.
ஆமாம்
ரஜினி என்னைக்கும் அவர் தன்னை யாரோட அடையாளப்படுத்தினாலும் அவர் இப்போ இன்னைக்கு அவர் சீமானை பார்த்தாரா, நாளைக்கு விஜய் போய் பார்த்தாலும் பார்க்க போறாரு, அடுத்த நாள் மோடிஜியை பார்க்கணும்னாலும் போய் பார்த்துட்டு வருவாரு.
ஆமாம் ஆமாம், பாப்பாரு.
அப்படியே கிளம்பி வந்து எடப்பாடி, இந்த பக்கம் ஸ்டாலின், அன்புமணி ராமதாஸ் எல்லாரையும் பார்த்து கை கொடுத்துட்டு வணக்கம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வந்துட போறாரு. இவரை சந்திச்சது ஒரு மிகப்பெரிய அரசியல் விஷயமாகவும் ஒரு மணி நேரத்தை கடந்து ரெண்டு பேரும் உரையாடினார்கள்.
கடைசியாக காக்கி டவுசர் போட்டார் அண்ணன், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா தன்னுடைய இந்துத்துவா ஆர்எஸ்எஸ் முகத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஜினியை சந்திச்சதை நம்ம இந்துத்துவான்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அது வேற கதை. அது தனியாக Gurumurthy plus show Ramasamy group அப்படிங்கிறது வேற.
அந்த பேரை வாங்கி கொடுக்கறதுக்கு யார் பாடுபட்டா நாம் தமிழருங்கிறத.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு தனி கதை. பட் ஆனால் நான் இப்போ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீ முதல்ல எதுக்கு போய் சங்கிக்கு விளக்கம் கொடுக்குற, உனக்கு தேவையா?
ம்
ஆ, அப்போ என்ன அர்த்தம்? நான் சங்கி தான் அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக சொல்கிற இடத்துக்கு வந்தாச்சு.
ஆக்சுவலாக ரிப்போர்ட்டர் கேட்டார், ரஜினிகாந்த் சங்கின்னு எல்லாம் பலரும் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து பாஜகவோட பி டீம்ங்கிறாங்க, இப்போ நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சீங்கன்னா அது ஒரு அரசியல் பேசு பொருளா மாறும் இல்லைன்னு கேட்கும்போது தான்,
ஆ, இல்லை அண்ணா கோவப்படுறாரு, ரஜினியை பார்த்து யாராவது சங்கின்னு சொல்லுவீங்களா? நானே சங்கி தான் அப்படிங்கிறாரு. என்ன சொல்லுங்க, அதுவும் நான் தான், சங்கியும் நான் தான் அப்படிங்கிறாரு.
அதாவது இப்போ ரஜினியை இவர் ஏன் போய் ஜாமீன்ல எடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆ,
இதுக்கு யாரோ ஒரு டாக்டிக்கலாக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. விஜயை திட்டுறதுக்கு பதிலாக நீங்க விஜய் ஃபேன்ஸை எதிர்க்கக்கூடிய ரஜினி ஃபேன்ஸை நீங்க போய் கவர் பண்ணீங்கன்னா அது ஒரு வாக்கா மாறும்னு யாரோ ஒரு மிகப்பெரிய அவரும் கூட போயிருக்காப்புல அரசியல் விமர்சகர்.
ரஜினி ஃபேன் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் சீனியர் சிட்டிசன் ஆகி அவங்களுக்கெல்லாம் சீமான யாருன்னே தெரியாது.
ஆக்சுவலா அந்த ஏஜ் குரூப்பு இவருக்கு ஓட்டு போடுறது இல்லை, அவங்க ஒரு பேரலல் வேர்ல்டில் இருக்காங்க.
ஆமாம்
இவருக்கான ஏஜ் குரூப்புங்கிறது வேறையாக தான் வரைக்கும் இருக்கு. பெரிய அளவுக்கு அந்த ஏஜ் குரூப் ரஜினி வருவார் வருவார் முப்பது வருஷமா வீட்டை விற்று எல்லாம் வேலையெல்லாம் பார்த்தவங்க கடைசி வரைக்கும் ஏமாந்து போனாங்க.
சுகரு தைராய்டு வந்து செத்தே போயிட்டாங்க பாதி பேர்.
கடைசி வரைக்கும் ஏமாந்த ஒரு இனம் அப்படின்னா அது ரஜினியினுடைய ஃபேன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பேரினம் தான்.
இனம்
ஏன்னா கமல் கூட தெரிஞ்ச தெரியாமல அவங்க ஏதோ ஓட்டெல்லாம் கேட்க வச்சு ரோட்டில் நடக்க விட்டுட்டா இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல.
பேரிடம் தான்.
பட் ரஜினி ஃபேன்ஸ் அதை பார்க்கல. அந்த ஒரு லீலா பேலஸ் தானே ஒரு மாதிரி இதெல்லாம் கூட்டம் போட்டு நான் அரசியலுக்கு வர்றது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் கொள்கைன்னு கேட்டாங்க பாருங்க, என் தலையே அப்படிங்கிறதுல இருந்து ஆக்சுவலாக ரஜினியை இவரை எவ்வளோ மோசமாக பேசினாருங்கிறத இன்னைக்கு எல்லாம் எடுத்து போடுறாங்க, எல்லாம் எடுத்து போட்டு அதான்
ஆ அவங்க பொண்ணே ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அதாவது நீ என்ன உனக்கு பைத்தியம் அப்படின்லாம் ரஜினி பேசியிருக்காரு அவரு.
பேசியிருக்காங்க. உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ அப்படிங்கிறத தொடங்கி எங்க அப்பாவை சங்கின்னு சொல்றாங்கன்னு அவர் பொண்ணு பின்னாடி ஃபீல் பண்ணாங்க.
ஆ ஆ ஃபீல் பண்ணாங்க.
அதை போக்குற அளவுக்கு நீ ஏமா வருத்தப்படுற, அண்ணன் இருக்கம்மா, அவங்களுக்கு அண்ணன் முறை வேணுமா, அவர் எல்லாம் அவர் ரஜினிக்கு அண்ணன்னு சொல்லாத போயிட்டாரு அது வரைக்கும் அப்படின்னு சொல்லாத வரைக்கும் சந்தோஷம்னு ரஜினி நினைச்சிருப்பாரு.
ஆமாம், ரஜினிக்கு ரஜினியே என் தம்பி தான் அப்படிம்பாரு.
அவர் சொல்லியிருப்பாரு, அண்ணன் நான் பாத்துக்கிறேன், அப்பா சங்கிங்கிறாங்களா, நான் சொல்ற சொல்லல, அதுக்கப்புறம் சங்கிங்கிறது நல்ல வார்த்தையாயிரும், எங்க அப்பாவை சங்கின்னு சொல்றாங்கன்னா ஒரு மகள் இப்ப படம் எடுத்தாங்களே இதுக்கு முன்னாடி ஒரு படம், அந்த படம் எடுத்த அவங்க தயாரிச்ச படத்துல அவரை இறக்கி லால் சலாம்ல,
வருத்தப்பட்டாங்க வருத்தப்பட்டாங்க பல நிகழ்ச்சியிலே பேசினாங்க. இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க வச்ச நபர் யாரு,
அதுதான் மிக மு அரசியல் விமர்சகர்.
அதை பத்தி பேசுங்க.
ஏன்னா அவரு சொல்றாரு, அவரு இன்னைக்கு அவர் கூட போனாருங்கிறது முதல்ல இவங்க ரெண்டு பேர் போட்டோ தான் வெளியில வந்துச்சு.
ஆமா, அதான் முதல்ல வெளியே வந்துச்சு.
ஆக்சுவலா மூணு பேர் இருந்த போட்டோஸை இல்லையே இது வேற ஏதோ கனெக்ட் இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அவரே போட்டாரா இல்ல
அநேகமா அவர் யாருக்காவது அனுப்பி பெருமையா சொல்லியிருப்பாரு, அவங்க கசிய விட்டுருக்கணும்.
கசி விட்டுருக்கணும்.
ஏன்னா நாம் தமிழர்ல எந்த ஆடியோவை எவன் ரெக்கார்ட் பண்றான் எவன் பண்றான்னு நீங்க இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு இல்லையா?
நூறு சதவீதம் கண்டுபிடிக்க முடியாது.
அப்ப அந்த வகையில எல்லாரும் ரெக்கார்ட் பண்றாங்கன்னும் போது யாரு இது ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. தாவேக்காவினர் இதை கையில எடுத்துட்டாங்க, பாத்தீங்களா கூட இவரும் போயிருக்காரு, இவர் ஏன் அங்க போனாரு அப்படின்ட்டு.
ரவீந்திரன் துரைசாமி
ரவீந்திரன் துரைசாமினா அவர் இன்னைக்கு டிவியில எல்லாம் போன்ல போட்டு போனெல்லாம் போட்டு, ஏன்னா பல சேனல்கள் இருக்கு, நேருக்கு நேர் இன்னைக்கு போக முடியாது.
எனக்கு தெரிஞ்சு சில சேனல்கள் கடந்த மாதங்கள் அவர் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. இதை வச்சு ஒரு ஸ்கோர் பண்ணி ஒரு அமௌண்ட்டை அவர் தனியாக தேத்துறாரு.
இல்லப்பா இது ஒரு மிகப்பெரிய சிந்தனை அப்படின்னுட்டு இந்த ஐடியாவை கொடுத்து எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு ஏதாச்சும் பேக்கேஜ் இருக்கா அப்படிங்கிறது.
இருக்கு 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 பேக்கேஜ். அவர் வந்து வந்து டூர் போகிற மாதிரி, அதாவது பத்து நாளுக்கு ஒரு பேக்கேஜ், பதினஞ்சு நாளுக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி, ஒரு ஃபோட்டோக்கு ஒரு பேக்கேஜ், நாலு ஃபோட்டோக்கு ஒரு பேக்கேஜ், ஒரு சந்திப்புக்கு ஒரு பேக்கேஜ்னு ஒரு பேக்கேஜ் வாங்குற ஆள் தான் வந்து ரவீந்திரன் துரைசாமி.
அதுல வேற சீமான் அவர் ஒரு விஷயம் சொன்னார், நான் ரஜினியை அவர்கள் எப்போ வே வேணான்னாரோ அதோட நான் விட்டுட்டேன், நான் வந்து மகாபாரதத்துல வர சகாதேவன் மாதிரி எதிரியே நம்ம கிட்ட கேட்டாலும் கூட நம்ம அவங்களுக்கான உண்மையான கணிப்பை தான் சொல்லணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் அவரை பதிவு பண்ணிட்டு நான் ரஜினிகிட்ட கேட்டேன், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாய்ஸ் கொடுக்கணும், மோடிஜிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ
அவர் அதெல்லாம் வேண்டாம், நம்ம அரசியல் நம்ம வரல, அதுக்கப்புறம் நம்ம யார் பக்கமும் போக வேண்டாம் அப்படின்ட்டாரு. இப்போ நடந்த மகாராஷ்டிரா தேர்தலுக்கு நீங்கள் வந்து பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணுங்கன்னு நான் கேட்டேன்னா அவர் சொல்றாரு. அதாவது இப்போ ரஜினியை வச்சு மகாராஷ்டிராவில் ஓட் பேங்க்கு பிஜேபிக்கு போகணும்னா கூட நான் அந்த பேச்சுவார்த்தைக்கும் போனேன். அவர் அதெல்லாம் வேண்டாம், நம்ம இன்னும் ஃப்ரெண்ட்லியாகவே நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கோம், அப்படியே இருந்துருவோன்னு அவர் மறுத்துட்டார். போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? உத்தவ் தாக்கரே எதற்கு இந்த பக்கம் விட்டுருக்கோம், என்ன சம்பந்தம்?
விரட்டி விரட்டி அடிச்சிருப்பாரு. உனக்கு மகாராஷ்டிராவுக்கு என்ன சம்மந்தம்? ஆ நீ வந்து இங்கே கண்டக்டராக வேலை பார்த்து அப்படிங்கிறக்கா இங்கே என்ன சுற்றிக்கிட்டு இருக்க, கிளம்பு அப்படின்ட்டு. அவர் வந்து கர்நாடகாவில் வேலை பார்த்தாரா மகாராஷ்டிராவில் வேலை பார்த்தாராங்கிறது இன்னும் தெளிவாக சொல்லலை அவர்.
அதுதான் அவங்க தம்பிகளே ஒரு காலத்துல இவரை கன்னடர்னு சொல்லியிருக்காங்க, மராட்டியன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் சொல்லியிருக்காங்க. ஆமாம்.
அதுல இப்ப ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் டைம்ல ஒரு இன்டர்வியூ ஒன்று, நாம் தமிழர் மூணு தம்பிகளா சேர்ந்து உட்காந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இது வரைக்கும் மூணு பேர் ஒரே கட்சியில இருந்து போய் உட்காந்து ஒரு கம்பைன்டு பேட்டியா நம்ம எங்கேயும் பார்த்ததில்ல. அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருந்துருக்காங்க. அப்போ ஒரு இப்போ யூடியூப்லேயே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சேனல் தான். அவங்கள அதில் பேசுகிறாங்க அந்த தம்பிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரஜினி வருவார், ஒன்று பிஜேபி கூட நிற்கும், இரநூத்தி முப்பத்தி நாலு ஆள் போடுவார். அதே மாதிரி போடக்கூடியது சீமான் மட்டும்தான். அப்போ ஆர்கே நகரில் திமுக அவுட்டு.
ம்
ஸோ ஸ்டாலின் கதை முடிஞ்சது, திமுக டெபாசிட்டே போயிடுச்சு.
ஓ
எடப்பாடி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே தோத்து போயிட்டார், அவரும் இருக்க மாட்டார். அன்புமணி ராமதாஸ் இது ஒரு ஜாதி கட்சியை பிரிச்சு அவராலையும் நிற்க முடியாது. எல்லாம் போனாங்கன்னா சீமான் இந்த பக்கம் ரஜினி.
ஓ
அப்ப மான தமிழனா மராட்டியனான்னு நாங்க ஓட்டு கேட்போம்.
ஓ ஓ அப்போ ரொம்ப கற்பனை நல்லா இருக்கு, அற்புதமாக இருக்குது அந்த கற்பனை.
பேசுனது யாருன்னா சாட்டை துரைமுருகன். மானத்தமிழனா மராட்டியனா? அதே போல நாம் தமிழரா நான் தமிழரா, என் ஓ என் இங்கிலீஷ்ல நாம் தமிழரா நான் தமிழரா அப்படின்னு நாங்க கேட்போம்.
நான் நான் தமிழர். ஓகே ஓகே ஓகே. அவங்க தமிழ் இங்கிலீஷ் பேச மாட்டாங்களே, அப்புறம்
இல்லையே இப்ப இன்னைக்கு அண்ணன் ப்ரோ what ப்ரோங்கிற லெவலுக்கு வந்துட்டார்ல. அப்ப அதுக்கு முன்னோடியா இந்த தம்பி அன்னைக்கே யோசிச்சிருக்காரு, நாம் தமிழரா நான் என்ஓஎன் நான் தமிழரா அப்படின்னு நாங்க கேட்போம்.
நான் நான் தமிழ்ஸ்.
அப்புறம் அரசியல் வட்டமே எங்களுக்குள்ளதான் இருக்கும். அண்ணா அதிபராகி முதலமைச்சராகி
இல்லை, பொலிட்டிக்கலா இவர் கூட்டு போய் இந்த சந்திப்பு ஏற்படுத்தினார் இல்லையா, இது ஒரு விதமான புரோக்கிங் ஒர்க்கு தானே. என்ன அஜெண்டாவா இருக்கும்?
இல்ல பெருசாலாம் எதுல இருந்தோ டைவர்ட் பண்றதுக்கு அண்ணங்கிட்ட இருந்து எல்லாம் பிச்சு பிடிங்கிட்டு போறாங்க. இப்ப இன்னைக்கு இதை பேசியிருக்கிறதுக்கு பதிலாக நம்ம எதை பேசியிருக்கணும்னா, கோயம்புத்தூர்ல இருபது பேர் மொத்தமா அந்த கிளை கழகத்துல பொறுப்பாளராக இருந்த மாவட்ட பொறுப்பாளர் உட்பட அப்படியே வரிசையா இருந்த இருபது பேர் ஒரே நேரத்துல மொத்தமா கலைச்சிட்டு கட்சிக்கு அங்க அமைப்பே இல்லைன்னு காலி பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க.
ம் ஓ
காலையில இது நியூஸ் ஆயிருக்கணும். நேற்று மூணு டிஸ்ட்ரிக்ட்ல போச்சுங்கிறாங்க, முந்தின நாள் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல போச்சுங்கிறாங்க, இப்படி போய்கிட்டே இருக்காங்க. இல்ல அண்ணனே இப்போ எந்த கட்டத்துக்கு வந்துட்டாருன்னா அவங்களாம் என் ஸ்லீப்பர் செல் நான் தான் அனுப்பி வைக்கிறேன்னு வேற பதில் இல்லை. இன்னைக்கு அவர் வேற ஏதாவது பிரஸ் மீட்ல கேட்கும்போது போறவங்கெல்லாம் என் ஸ்லீப்பர் செல் நான் தான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்க எதையாச்சும் வச்சுக்கோங்க.
அதாவது உலகத்திலேயே ஸ்லீப்பர் செல்லை வெளிப்படையாக சொல்லி அனுப்புறது வந்து இவராக தான் இருப்பார்.
அப்படி
அதாவது ஸ்லீ கேட்குறேன், ஸ்லீப்பர் செல்லுங்கிற வார்த்தையும் கேவலப்படுத்திட்டே நீ. என்ன ஸ்லீப்பர் செல்லை இவர் வந்து வழி அனுப்பிச்சு டாட்டா காமிச்சு ப்ரெஸ் மீட்ல சொல்றாராம் ஸ்லீப்பர் செல்லு.
ஸ்லீப்பர் செல் ஏன் ஸ்லீப்பர் செல் தான் நான் தான் அனுப்பி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்கிற லெவலுக்கு வந்துட்டாரா? அப்ப இதுல இருந்து ஒரு டைவர்ஷனாங்கிற ஒண்ணு இல்ல, அவர் நம்பி இருக்காரா? இப்ப ரஜினி கிட்ட நீங்க ஒரு மணி நேரம் பேசி அப்படின்னா அரசியல் கத்துக்கிறீங்க வெளியே, அதை வேற சொல்றாரு. ரஜினி அப்ப சொன்னார் இல்லையா, அரசியல் வெற்றிடம் இருக்குன்னு, அது இன்னைக்கும் இருக்கு. தமிழ்நாட்டுல எங்க தலைவர்கள் யாரும் உருவாகல, தலைவர்களாக உருவ மாற்றப்படுகிறார்கள். அப்ப
ஏங்க தமிழ்நாட்டில் வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொன்னப்ப இதே சீமான் என்ன சொன்னாரு? ஏன் அன்புமணி தலைவராக தெரியலையா, ஏன் எங்க அண்ணா ஸ்டாலின் தலைவராக தெரியலையான்னு சொன்னாரு.
அவர் அன்னைக்கு அன்புமணி இருந்தாரு, ஸ்டாலின்,
ஆ எங்க அண்ணன் திருமா தலைவராக தெரியலையான்னு அவர் தான் சொன்னார். யாரு?
இப்ப இவங்க எல்லாம் இருக்காங்களாங்கிற, அதாவது
ஆ சீமான் தான் சொன்னார். அதாவது ஸ்டாலினை, அன்புமணியை, அதே மாதிரி திருமாவை எல்லாத்தையும் இவரு சீமான் தான் பேசினாரு.
சித்தப்பா சித்தப்பா
ஆ சித்தப்பா இவ்வளவு தலைவர் இருக்காங்க, நீ நீ என்ன சிஸ்டர் சரியில்லை, தலைவர் இல்லை, நீ என்ன சொல்றேன்னு இதே சீமான் தான் சொன்னாரு.
அதே சிஸ்டம் சரியில்லாததை பத்தி தான் அவர்கிட்ட நான் பேச போனேன்.
ஆ பேசுறாரு.
இன்னைக்கு வந்து நிக்குது. ஏப்பா அவரை அவ்வளவு மோசமா பர்சனலா அடிச்சு பேசினவர் வர்றவாருன்ற சமயத்துல பலரும் விமர்சிச்சாங்க. ஆனா இவ்வளவு பர்சனலா யாரும் போய் கடந்த காலத்துல விமர்சிச்ச ஆட்கள் இல்லை.
இல்லை
நாம் தமிழர் மேடைகளிலேயே சாட்டை துரைமுருகன் உட்பட பலரும் எவ்வளவு மோசமா பேச முடியுமோ நம்ம அதெல்லாம் திரும்ப கூட எடுத்து போட முடியாத லெவலுக்கு பேசிட்டாங்க. இப்ப இன்னைக்கு இவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லை விஜய மட்டும் தானே உன்னை விட அவர் சூப்பர் ஸ்டார், நீ வெறும் தளபதி தான், தளபதி இளைய தளபதியிலேருந்து தளபதி ஆயிடுச்சு, உன்னை விட ஒரு சூப்பர் ஸ்டார் இவங்க காட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்களா? அதாவது இப்போ இதுல ஒரு மூணு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஜித் அவர்கள் ஏதோ ஒரு டிராவல் போயிருந்தாரோ ஏதோ பண்ணியிருந்தாருன்னு ஒரு விஷ் பண்ணியிருந்தாங்க, உதயநிதி பண்ணியிருந்தாரு. பாருங்க திமுக விஜய் எதிர்க்க ஆள் கிடைக்காம அஜித்தெல்லாம் பிடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சாரு. நீங்க இன்னைக்கு ரஜினியை பிடிக்க போயிட்டீங்க அப்படிங்கிறது தான் அடுத்து.
ஆ
இதுல இன்னொரு கதை சொன்னாங்க, என்னன்னா சீமான் பிறந்த நாள் வந்தது, பிறந்த நாளுக்கு மீட் பண்ணலான்னு ஒரு பிளான் இருந்தது.
ஆ சீமான் பிறந்த நாளுக்கு இவர் ஏன் போய் ரஜினி மீட் பண்றாரு?
வாழ்த்து பெரியவர்கிட்ட வாழ்த்து வாங்குறது
வயசானவர்கிட்ட வாழ்த்து வாங்க போறாரா? இல்லை ஒருவேளை தமிழர் அல்லாதவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்குவாரா அவரு?
அதுதான், அவர் எங்கள் வழிகாட்டி, இவர் எங்கள் தலைவர்.
தலைவர்
அப்படி நீங்க அந்த கேட்டகரியில அவங்க பலது வச்சிருக்காங்கல்ல, அம்பேத்கரை நாங்கள் வழிகாட்டியாக கொள்ள முடியும், தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது.
வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வோம், ஏற்க மாட்டோம். புது உருட்டா இருக்கு.
ஒரு காலத்துல பெரியாரே நாங்க அந்த லெவலுக்கு கூட வச்சுப்போம், அவருக்கு பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு, ஆனா அவர் எப்படி எங்க தலைவர் ஆவாருன்னு கேட்டாங்க தானே அவங்க. அப்ப ரஜினிகாந்தை நாளைக்கு வழிகாட்டின்னு போட்டு ரஜினியின் ஆதரவு பெற்ற ஒளி வாங்கியே இவங்க திரும்ப வாங்குவாங்களா இல்லை வேற சின்னம் போவாங்களான்னு தெரில. இந்த கரும்பு விவசாயிக்கு அவங்க அந்த கர்நாடகா கட்சி முடிச்சு விட்டாங்க. ஒளி வாங்கி இவர் போய் வாங்குவாரான்னு தெரில, இல்லை வேற என்ன இப்போ வேற எதுவும் பண்ணுவோன்னு பண்றாங்களா, இல்லை விஜய்க்கு என்ன சின்ன வருதுன்னு பார்த்துட்டு அதே மாதிரி எங்களுக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுக்கணும். ஆனால் இதை தாண்டி அதாவது இந்த இந்த நேரத்தில் இப்போ உங்களுக்கு இதனால என்ன கிடைச்சிரும்னா ஒன்றும் கிடைக்காது. ரஜினி பெரிய ஓட் பேக்குன்னு ரஜினியே நம்பலை, நீங்க வரீங்க.
ஆமா, அவரே வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. எப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, எப்போ வீட்டில் இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் கடைசி படத்துலேயே நடிக்க முடியாமல் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை போய் நீங்கள் உட்காந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு ஆதரவு கேட்டால் அவரே கடுப்பாக இருப்பார். ஏன்னு காலம் போன காலத்தில் என்ன வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க, இன்றைக்கி நாம மத்தியானம் படுத்தாவது தூங்கியிருப்பேன், அதையும் கெடுத்துட்டானுங்களே அப்படின்னு நினச்சிருப்பார் அவர்.
இல்லை, நைட்டு ஈவினிங் டைமுக்கு மேலே தான் போயிருக்காங்க. நேற்று இரவே, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம், அது நைட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு கூட.
ஓ, அது வேறையா? ரெண்டரை மணி நேரம் பேசணுன்னாங்க. ரெண்டரை மணி நேரத்துக்கு.
இல்லை இல்லை அது என்னன்னா ஃபோனில் நம்ம அரசியல் விமர்சகர் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருந்தாருன்னா ரெண்டே கால் மணி நேரம்ட்டாரு. ஆனால் நேற்றே கூட முதல்ல இருபது நிமிஷம்னாங்க, அப்புறம் ஒரு மணி நேரம்னாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து அடுத்த வரியில் அவர் சொல்லும்போது ஒரு மணி நேரம் வரைக்கும் பேசினாங்க அப்படின்னு திரும்ப அதை மாற்றிக்கிட்டாரு. முதல்ல அவர் ரெண்டே கால் மணி நேரம் பேசி கொண்ட உரையாடல் நடந்ததுன்ட்டு அவரே பின்னாடி மாற்றிக்கிட்டாரு. ஏன்னா டிவிக்காரன் பூரா கரெக்டாக பார்த்துருக்கான், இவர் கூட போனதையும் அவங்க போட்டாங்க, கரெக்டாக போனை போட்டாங்க. இப்போதைக்கு விஜய் டிபேட்டுக்குள்ள வர்றதுக்கு பதிலாக விஜயை தள்ளி வைக்கிறதுக்கு, ஏன்னா அவர் அவர் ஃபோனில் சொல்றாரு அரசியல் விமர்சகர், ரஜினி ரசிகர்களை நீங்க விஜய் ரசிகர்களுக்கு எதிராக கொண்டு வரீங்களா அப்படின்னதும், விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கலாம், ஆனால் தலைவராக கொள்கை ரீதியாக அவங்கள கவர்றது சீமானா தான் இருக்கும் அப்படின்னுட்டு லிஸ்ட் போடுறாரு.
ஓ,
இன்னைக்கு பீக்ல இருக்க சிவகார்த்திகேயன் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், தனுஷ் ரசிகர்கள் வரைக்கும் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அவரே கால்குலேட் பண்றாரு. ஓ,
அவரே கால்குலேட் பண்றாரு. அதாவது அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், ரஜினி கமல்ல விட்டாரு, அஜித்தோ இப்போ விஜய் ரசிகர்களோ, அடுத்து சிவகார்த்திகேயனோ, அவர் அப்படியே போறாரு. விட்டா போனா சந்தான ரசிகர்கள், அடுத்து யோகி பாபு ரசிகர்கள் வரைக்கும் உள்ள போயிருப்பார் போல.
உள்ள போயிருப்பாரு.
இன்னைக்கு இருக்க தனுஷ் வரைக்கும், சிவகார்த்திகேயன் இப்போ படம் ஓடிக்கிட்டு இருக்குது, நல்லா ஓடுது, தனுஷ் வரைக்கும் அவங்க ரசிகர்களா இருக்கலாம். கொள்கை ரீதியா அவங்கள கவரக்கூடிய தலைவனா சீமான் தான் இருப்பாரு. அந்த இளைஞர் ஓட் பேங்க ஒரு மாசா இவர் அப்பீல் பண்ணி கூப்பிட்டுட்டு வருவாரு. ஏன்னா நெறியாளர் போட்ட கேள்வியே, நீங்க பாஜகவை வெளிப்படையா ஆதரிக்கக்கூடியவர், சீமானுக்கு பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்காக நீங்க இதை பண்ணீங்களான்னா, ரஜினி பாஜகவுக்கு நெருக்கமானவர், மோடியிலிருந்து அத்தனை பேருக்கும் நெருக்கமானவர், துக்ளக் விழாக்கெல்லாம் அவர் போவார் வருவார் இருக்கிறதெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா,
அப்ப நீங்க ரெண்டு பேரும் இப்படி வெளிப்படையா உங்களை நிலைய சொல்லிக்கக்கூடிய கட்டத்துல இவரை கூட்டு போறீங்க அப்படின்னா, பாஜக கூட்டணிக்குள்ள சீமானை பின்னாடி கொண்டு வருவதற்காக இதை பண்ணிடலான்னு கேட்டதுக்கு தான் சீமான் நான் அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவர் தனித்தே நின்று அவரை தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்ட ஒரு தலைவராக இருக்காரு. அவர் இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுனால நான் அதை முன்ன நின்று செஞ்சேன், இதுல வேற நோக்கங்கள் இல்லை அப்படின்ட்டு அவங்க இவரை பத்தி பேசினாங்களாம், மணிவண்ணனை பத்தி பேசினாங்களாம், மகேந்திரனை பத்தி பேசினாங்களாம். பாஷால இருந்து நீங்க ஒரு அதாவது முள்ளு மலரும்லாம் நீங்க அப்படி நடிச்சுட்டு ஒரு கமர்ஷியல் ஹீரோவா எங்க மாறுறீங்க, ஒரு முரட்டு காலைக்கு பிறகு உங்களுக்கு எப்படி ஒரு கமர்ஷியலா வரீங்க, அதெல்லாம் அண்ணனோட கதை சொல்ற ஸ்கில் வந்து நீங்க அடிச்சுக்கவே முடியாது.
சூப்பர் சூப்பர் சார்.
நீங்க
நான் என்ன நினச்சேன்னா, இவங்க சந்திக்கிறதே அடுத்த படம் டைரக்ட் பண்ண போறாங்க போல இருக்கு, அண்ணா ஏதோ கதை வச்சிருக்காரு போல இருக்கு,
இவ்வளவு பேர் வரிசையா கட்சியை விட்டு போறதுனால அவர் அடுத்த எலெக்ஷனுக்கு பிறகு திரும்ப சினிமாக்கே போயிடுவாருன்னு
திரும்ப சினிமாவுக்கே போயிடலாம்னு நினைக்கிறாரோ, ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம்னு கூட நினைக்கிறாரோன்னு நினச்சேன் நான். கடைசியில் பார்த்தா மோடியை நடிக்க வைக்கிறதுக்காக இவங்க ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதியிருக்காங்க.
இல்லை. இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் ஸ்கிரிப்ட் போற லெவலுக்கு வேற ஒரு எவல்யூஷனுக்கு வந்துருச்சு. அண்ணா அரசியல் பணிக்கு போன பிறகு இது பல பரிணாமங்கள் நடந்துருச்சு.
அடைஞ்சிட்டு இருக்கு.
இன்னைக்கு அவர் யங்ஸ்டர்ஸை பிடிக்கிறதுங்கிறது சினிமாவுக்கு வந்தாலும் அவருக்கு பிரச்சனையாக தான் இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு பார்த்தா அவங்க இவரை தாண்டி தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவங்க இது அங்கேயும் விஜய் உருவாக்கி விட்ட ஒரு டீம் அப்புறம் அங்கேயும் தானே இருக்கும்.
அதே மாதிரி எப்படி இருந்தாலும் சித்தப்பா அவர் கூட வந்து நிற்பாருன்னு தைரியமா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
யாரு இது யா அதாவது இருட்டில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பேசி தோணில போனாங்கன்னா யாருக்கு யார் துணைன்னு தெரியல. ரெண்டு பேருக்கும் பயம் இருக்கும்.
ஆமா
அவன் எனக்கே நான் தைரியத்தில் காட்டு வெளியில காட்டிக்காம போற மாதிரி.
ஆமா, அவரு அவர் கட்சி அங்கங்க அடிச்சுக்கிறாங்க.
ஐயோ மூணு மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் அட்டி தட்டி தான். இதில் ஒரு கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன், ரெண்டு கூட்டம் எஸ்பி வேலுமணி போன கூட்டம் சவுத்து.
இல்ல ஒரு இதுல வேற கையெடுத்து கும்பிட்டாருன்னு வேற மேடையிலேயே பேசுறாங்க.
வெளிப்படையாக அது எவ்வளோ ஆய்வு கூட்டத்தில் நாங்கள் எவ்வளோ பேஸ்மெண்ட் எவ்வளோ வீக்காக இருக்குன்னு அவங்களே போய் டிக்ளேர் பண்ணக்கூடிய லெவலுக்கு தான் அவங்களுடைய அரசியல்.
பெருமை கட்சி கட்சி தலைவர் ஒவ்வொருத்தரா கும்பிட்டு எப்போ வாய் திறக்காதீங்க அப்படின்னு. இதுல எல்லா இது எல்லாத்த விட கொடுமை என்ன அப்படின்னா, நீ கட்சியில பொறுப்பாளர் அமைச்சராக கூட இருந்திருக்காரு, மேடையில் வந்து நின்றுட்டு கூட்டணிக்கு சும்மாவா வர்றாங்க, நூறு
இருபது சீட்டு கொடுக்குறான், ஐம்பது கோடி கொடு, நூறு கோடிங்கிறான், என்ன நெல் வியாபாரமா அப்படிங்கிற.
கேட்குறான். ஆ நான் கேட்டேன் ஐம்பது கோடி நூறு கோடி விடுவெல்லாமா பேசுவாங்க.
அதாவது எப்ப இது எலெக்ஷனுக்கு பயன்படுத்துறதுக்கெல்லாம் இல்லை, கூட்டணிக்குள்ள வர்றதுக்கே கேட்கலாம்.
ஆமா, கூட்டணி உள்ள வர்றதுக்கே காசு கேட்குறான். அதுக்கு பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற கேட்பான்.
இப்ப டக்குன்னு யாரு ஜெர்காவா இப்பதான் கூட்டணியில கூட இருக்க ஒரே அம்மா பிரேமலதா தான்.
ஆமா,
யோசிப்பாங்க, ஹண்ட்ரட் குரோர்ஸ் எல்லாம் நமக்கு தரலையே, நம்ம எங்க.
தரலையே
அப்ப எல்லாரும் அப்படியே உத்துட்டு இதுல கிரிகாலன் மேஜிக் சொல்ல இவன் உள்ள போன பையன் வெளியில வருவான்னது எல்லாம் அப்படியே அங்க பார்த்துட்டு இப்படி பார்ப்பாங்க எல்லாம். ஐயோ வாசலை பார்த்துட்டு அப்படியே நம்மளை பார்க்கறாங்களே, உடம்ப இரும்பாக்கிக்கடா கிரிகாலாங்கிற மாதிரி.
நம்மளை பாக்குறாங்களே.
கூட்டணி கட்சி ஐம்பது கோடி நூறு கோடினா இப்ப கூட இருக்கிற ஒரே அல்ல இது தேமுதிக அதான் டக்குன்னு இப்படி டைம்னா அந்த மாதிரி பார்க்க இன்னும்
ஆமா, இல்ல அண்ணன் வேற யோசிப்பாரு, ஐம்பது கோடி நூறு கோடியா, என்னையும் கூப்பிட்டுருக்கலாம் மேடம், வந்திருப்பேனே.
டம்மி கேண்டிடேட் போட்டால் இவ்வளோ தூரம் வராதே பார்க்குற ஒரு விஷயமும் இருக்கு.
ஆமா
அப்புறம் இவர் டக்குன்னு கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணாங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்து பிச்சுக்கிட்டு போனது அன்புமணி.
ஆமா,
அப்போ அவர் யோசிப்பார், இவ்வளவு ஸ்வீட் பாக்ஸ், பெரிய பெத்த ஸ்வீட் பாக்ஸாக இருக்கே, நமக்கு இதெல்லாம் கண்ணிலே காட்டின மாதிரி தெரியலையே,
எங்கேயோ ஹோல்சேலா கொடுத்துருக்காங்க, நமக்கு மட்டும் ரீட்டைலில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு யோசிப்பாரு.
எலெக்ஷன் செலவுக்குங்கிற கொடுக்கறது இல்லை, இது உள்ள நுழையும் போதே கொடுத்து வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி. அப்போ எங்கேயோ நம்மளை ஏமாத்திருக்காங்களே, மார்க்கெட் ரேட் இன்னைக்கு என்னங்கிறத இப்படி உடச்சி பேசி போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. அண்ணனுக்கு இன்னைக்கு கட்சியில் கோயம்புத்தூர் காலியாச்சு. அடுத்து எங்க நம்ம பேச ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ளே எந்த மாவட்டத்தில் எந்த மாவட்ட பொறுப்பாளர் போனாரு,
எந்தெந்த கட்சி காலியா இருக்குமோ தெரியாது. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு குரூப் காலியாகி போய்கிட்டே இருக்கு. அநேகமா ஒட்டுமொத்தமாக அண்ணன் மட்டும்தான் நிற்பாருன்னு நினைக்கிறேன் அந்த தேர்தலில்.
எது புதிய செய்தி எது பழைய செய்தினே தெரிய மாட்டேங்குது. இது வந்து தினசரி இதாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆனால் இந்த நேரத்தில் தவெக ரொம்ப சைலண்டாக இருக்காங்க.
அவங்க எப்பங்க இறங்கி களத்தில் அவங்க எப்பங்க கம்பி சு கம்பு சுத்தினாங்க?
இல்லை இல்லை, ரஜினி ப்ளஸ் சீமான் மீட்டை வந்து இன்னும் வேகமாக அடிக்க மாட்டேங்கிறாங்களே, பொறுமையாக தான் அடிச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ காக்கா கழுகு கதையெல்லாம் கமர்ஷியலாக ஓடுறதுக்கு எதிரி மாதிரி காட்டிக்கிட்டது. அவர் தான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு போயிட்டாரு. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சவருக்கு போய் ஒரு விசிட்டு முன்னாடியே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸ் லைட் அப்படியே இப்படி உருவி இருந்திருக்கலாம். அது டாக்டிக்கலாகவே, ஏன்னா நீங்கள் உள்ளபடியே பகையர்கள்லாம் கிடையாது, சும்மா பாக்ஸ் ஆஃபீஸுக்கு மாற்றி மாற்றி ஒரு ஹைப்பை கொடுத்துட்டு தான் அவர் காக்கா கதை சொன்னால் நீ கழுகு கதை சொல்லணும்னு உங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டது தானே அது.
ஆமாம்
படம் வர நேரம் பூரா அவர் எப்படின்னு அரசியலுக்கு பேசிட்டு இருந்தாரோ அந்த கதை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அது கமர்ஷியலை தாண்டி இந்த டாக்டிஸை விஜயே பண்ணியிருந்திருக்கலாம். பட்டு என்ன இருந்தாலும் ஒரு ஸ்டோரி ரைட்டருங்கிற இடத்துல இருந்து சீமான் அதை கவர் பண்ணிட்டார் அப்படின்னு தான் பார்க்கணும்.
முந்திக்கிட்டாரு, கேர் பண்ணிட்டாரு.
பாப்போம் இது அடுத்தடுத்த.
பாப்பா இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது தேர்தல் அப்படின்னு.